வல்லமைய இளையோனோ.
அடே வல்லமையை இணையோனோ வான்முகமை.
வில்லை எடுத்து வளைத்தார்.
ஆ,
ராமனுடைய பலத்திற்கு ஆற்றாமல் வில்லு இரண்டு துண்டாய் ஒடிந்து விழுந்தது.
சரி.
விழுந்த சபையில் நல்லா சட்டை எடுத்துட்டான்.
ஆ, விடுவானா விடுவானா விடுவானா? ஏய், இந்த வில்ல இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டோம்.
ஆ ஆமா,
ஏதோ ஏதோ சின்ன பையன் இப்ப வில்லு அடிச்சானே எங்களுக்கு ஏதோ சு- ஆச்சரியமா இருக்கு.
அதான் நம்ப முடியாது.
அதை ஒரு கதை தாடிக்காரு, அவர் மந்திரம் போட்டாரு, எங்க வில்ல வளைச்சிட்டான்.
ஆ அதான.
அதனால இந்த கல்யாணம் நடக்க விட மாட்டோம்.
ம் ஓஹோ.
டீ பிளேட்ல கொண்டு சாம்பார்ல போடுவோம், சீனி பருப்புலாம் அத்தை எடுத்து ரசத்துல போடுவோம், அது வேற நடக்கு பல்பெல்லாம் பிச்சு பாயசத்துல போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
நான் தின்னவெல்லாம் இப்ப பாத்துக்க, கல்யாணம் நட- நடக்க விட மாட்டோம்.
அப்படியா? யாரு விளையாட்டாலும் சண்டை எடுப்பான் இல்லையா?
ஆமா.
ஐயா எல்லாரும் உட்காருங்க, என் மகள் சீதாவை வரவழைத்து வீச சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
யார் இடத்துல விடுமோ அவங்களுக்கு கல்யாணம் செய்து கொடுப்போம்.
சரி, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்கய்யா. இது வாங்க, நம்ம அங்கிருந்து மேல போகணும். த- த- தண்ணி டேங்க் மேல.
ஆமா.
தண்ணி டாங்கி மேல போகாத, டவருக்கு மேல யாரு?
ஆ
ஐயோ, உயரமா இருந்தாலும் மா-
ம்
டவருக்கு மேல யாருன்னா கரண்ட் பிடிச்சிக்கிட்டு நிக்கலாம் இல்லையா?
ஆ, ஓ, ஓ.
அப்படி எந்த சீதாதேவி மணி மாலை வீசினாள்,
ஆமா.
சரி.
ராமன் கழுத்திலே மாலை விழுந்தது.
ஆ
எல்லாரும் கை தட்டிட்டான். இனி சந்தோஷமா கல்யாணத்தை செய்து கொடுத்துடணும்,
ஆமா.
ம்
இனி திக்க வடக்க வேதனை அடி விழுந்துரும்.
அடிப்பான் கொல்லுவான்.
ம்
அப்படி என்று பார்த்தார் ஜனகராஜன். ஐயா மகாமுனிவரே, இவங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர் ஐயா?
ஆ. ஐயா, இவர் அயோத்தி வேந்தன் தசரத மகாராஜனுடைய தவப்புதல்வர்கள்.
ம்
சரி.
இவர் வில்லு அழைத்த வேந்தன் ஸ்ரீ ராமன்.
ஆமா.
இது அவர் தம்பி இளைய பெருமாள். இவர் சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள்.
சரி.
அப்ப நல்ல மாப்பிள்ளை தான்.
வேற என்ன வேணும்?
ஏ த மந்திரி.